இதில் பழமெல்லாம் அன்னைக்கு பறிச்சுட்டு தானே பிடுங்கியாச்சு.
ம் நல்லா பிடுங்கியாச்சு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம். எங்கள் பப்பாளி மரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இங்கே வரைக்கும் இருந்துச்சுங்க, நிறைய காய் இருந்தது. நாங்கள் பாருங்க கயிறு போட்டு கட்டி இருக்கிறோம் அவ்வளோ. ஆனால் இந்த விதை நான் தாங்க போட்டது. நான் போட்டு வளர்ந்த பப்பாளி தான். இன்னைக்கு காலையில் அந்த பப்பாளியை வெட்டிட்டோம் நாங்கள். அது கொஞ்சம் பழம் அவ்வளோ சரியில்லை, பழமும் சரியில்லை, காயும் சரியில்லை. காய் வரும்போதே ஒரு மாதிரி பால் வடிஞ்சிட்டே இருக்குது. அப்புறம் எப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கத்திரிக்காய் வாங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் நிறைய கத்திரிக்காய் இருந்தது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய இருந்தது. நான் வந்துட்டு அம்மாவுக்கு, பக்கத்து வீட்டு அக்காவுக்கு, அப்புறம் இன்னொரு அக்காவுக்கு எல்லாம் கொடுத்துட்டேன் கத்திரிக்காய். எல்லாம் கத்திரிக்காய் இப்போ பிஞ்சு பிடிக்குது. அப்புறம் பாருங்க, இந்த முருங்கை மரம் ஆனால் நான் வைக்கலைங்க. இந்த முருங்கை மரம் நான் வைக்கல. ஆனால் இது நான் வர்றப்ப இருந்தது. ஆனால் இது காய் டேஸ்ட் இல்லைங்க, அதை விட்டுட்டோம். அப்புறம் பாருங்க, இப்படியே பாருங்க நெல்லிக்காய். இந்த செடி நான் தான் வச்சேன். நெல்லிக்காய் மரம் நான் தாங்க வச்சேன், நல்லா வளருது. இந்த சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா இந்த விதை நான் சாப்பிட்டுட்டு போட்ட விதையிலேருந்து வந்ததுங்க. ஆனால் நெல்லிக்காய் வந்து நல்லா இப்போ தலையெடுத்து வளருதுங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த சீத்தாப்பழமும் நான் தாங்க சாப்பிட்டு விட்டேன். இது இந்த இந்த கீரை பார்த்தீங்கன்னா மான் செவிலி பசலி. இது அப்படிதான் அந்த சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு இந்த செடியை அப்படி போட்டு விட்டேங்க. அதை போட்டு விட்டோன்னா அதுலேருந்து முளைச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படி வந்து துளசி துளசி இது ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் கூட அந்த அக்கா வந்து கோயிலுக்கு பறிச்சுட்டு போனாங்க. இன்னும் துளசி செடி நிறைய வருது. இது பார்த்தீங்கன்னா இந்த மிளகா, இந்த மிளகா இவ்வளோ ஹைட்டில் இருந்ததுங்க. க்ளோஸ்அப்பில் காட்டுமாமா, இவ்வளோ ஹைட்டில். இப்போ நாங்கள் இந்த பூச்சி பிடிச்சிருச்சுன்னு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டோம். கட் பண்ணி விட்டு இப்போ தான் திருப்பி தளைஞ்சு பாருங்க காய் மிளகாய் சின்ன சின்ன காய் வருது. அப்படி இந்த பப்பாளி தான் நான் சொன்னேன்ல உங்களுக்கு காலையில் கட் பண்ணோன்னு சொல்லி. இந்த பப்பாளி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நோய் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. காலையில் தான் கட் பண்ணி இப்போ வீசிட்டோம் வீசிட்டோம். இந்த பார்த்தீங்களா என்ன செடி சொல்லுங்கள். இது வந்து நம்ம எப்போவுமே நம்ம வீட்டில் ஒன்று எல்லாருமே வச்சுக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலைக்கு அடிக்கடி கடைக்கு ஓட முடியாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கம்பல்சரி நம்ம வீட்டில் வச்சுட்டே இருக்கணும். பாருங்க, நான் எந்த வீட்டுக்கு போனாலுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த வீட்டுக்கு போனாலுமே கண்டிப்பாக ஏதோ ஒரு செடி வச்சுட்டே இருப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெளியே பாருங்கள், நிறுத்திட்டியா? இதுவும் மிளகா செடி தான். இது மிளகா செடி தான். இதுவும் கட் பண்ணி எவ்வளோ எவ்வளோ மொந்தமாக இருக்குது பாருங்கள். இது நான் கட் பண்ணி விட்டேன். இதெல்லாம் நான் போட்ட விதையில வந்ததுங்க. இப்போ பாருங்கள், பப்பாளி அன்னைக்கு நான் சொன்னேன்ல, இவ்வளோ பாருங்கள். இவ வந்து இங்கே படுத்துருக்குறான். ஏன் இங்கே படுத்துருக்குறேன்? பப்பாளி விதை பாருங்கள் முளைச்சிருக்குது. நான் விதையை போட்டு முளைக்க வச்சுட்டேன். அன்னைக்கு பப்பாளி சாப்பிட்டேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் கொஞ்சம் போட்டு முளைக்க வச்சுக்கோ, மீதி கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வேணும்ன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா என்ன செடி சொல்லுங்கள் பார்க்கலாம். சுக்குட்டி கீரை. சுக்குட்டி கீரை நான் வச்சுருக்கேன். இது வந்து குப்பைமேனி தழை. எங்கள் பூனைக்குட்டி இது சாப்பிடுவா. அது கூட நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். பூனைக்குட்டி வந்து உடம்பு சரியில்லை இருந்தால் அந்த குப்பைமேனி தலையோட வேர் நான் பிடுங்கி கொடுத்தேன்னா அதை சாப்பிடுவா. இது வந்து இதுதாங்க சுக்குட்டி கீரை. அப்படியே வாங்க, நான் வெளியிலையும் கூட இது வந்து பாவக்காய் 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 வச்சுருக்கேன். ம் சக்கரை பழச்செடி சக்கரை பழச்செடி வச்சுருக்கிறேன். இதுவும் நான் தான் சாப்பிட்டு விதை போடுவேன். அப்பப்போ இங்கே விதை போட்டால் அதில் முளைச்சிடும். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க. இது பாருங்க, இதுல இருந்து செடி வளருது. இது எங்க இருந்து நான் பறிச்சுட்டு வந்தேன் தெரியுமா? இந்த செடி இப்படி வருங்க. அது மாதிரி இங்கே பாருங்க, இதுலேருந்து விழுகிறதுல இருந்தெல்லாம் முளைக்குது பார்த்தீங்களா? அப்படியே இது பார்த்தீங்கன்னா அதே மிளகா செடி தான் பார்த்தீங்களா, பழுத்திருக்கு மிளகா. தானே பூச்சி பிடிக்குது என்னன்னே தெரியல. இது பார்த்தீங்கன்னா மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு மல்லிகை. இது வந்து வெறும் நூறுரூவாய்க்கு வாங்கி வச்சேங்க. அதுலேருந்து கண்ணு கூட இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மல்லிகையிலேருந்து வேர்லேருந்து இங்கே ஒரு கண்ணு போட்டுருச்சு. இது வந்து வ வச்சது, இதுவும் வளர்ந்துட்டுருக்கு. வந்து கற்பூரவள்ளி செடி. இது பார்த்தீங்கன்னா முருங்காய் முருங்காய் பிஞ்சு பிஞ்சாக வந்துருந்துன்னு பிடுங்கிட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் இந்த பிஞ்செல்லாம் எதுக்கு பிடுங்கினேன் தூக்கி வீச சொல்லிட்டேன், வீசிட்டேன். அதனால இது கற்பூரவள்ளி செடி. இது வந்து என்ன செடி சொல்லுவாங்கன்னா துளசி தான், பச்சிலை பச்சிலைன்னு சொல்லுவாங்க இதை.
கருந்துளசி.
ஆனால் இதில் இருக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா எடுத்தா என்ன சப்ஜா சப்ஜா விதை இதுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுப்பாங்க. சப்ஜா விதை இது பயங்கர வாசம். ஆனால் வந்து இதில் இந்த இந்த விதை இது காஞ்சி விழுகுமா, அதுலேருந்து தான் நம்ம சப்ஜா விதை எடுக்கிறது. நல்லா பார்த்துக்குங்க, இது சப்ஜா விதையோட செடி. இப்போ தான் கத்திரிக்காய் செடி நான் தான் ஃபுல்லாக எல்லாம் கட் பண்ணி விட்டேன். இது வெளியிலையும் போட்டு வச்சுருந்தாங்க கத்திரிக்காய், அதுலேயும் நிறைய பேர் பறிச்சுட்டு போவாங்க. சரின்னு இருக்கா. அப்படியே பாருங்க, இந்த மாமரம் நான் தான் வச்சேன். இந்த மாமரம் நான் தான் வச்சேன். நீங்கள் எங்கே போனாலுமே உங்கள் ஞாபகமாக ஒரு மரமோ ஒரு செடியோ வையுங்க. வச்சாதான் நம்ம பேர், நம்ம இல்லைன்னாலும் அழியாத சொத்து இதெல்லாம் வந்து நம்ம இல்லைன்னா நம்ம பேரை சொல்லி நாலு பேர் சாப்பிடுவாங்க. இது வந்து நான் வீட்டு அங்கே இடத்துக்குள்ள வைக்கலான்னு பார்த்தேன். நம்ம வாடகை வீட்டிலே இருக்கிறோம், சரி அதை எப்படி இருந்தாலும் கட் பண்ணிடுவாங்க, இது ரோட்டிலே வச்சிடலான்னு சொல்லி நான் ரோட்டில் வச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாரும் கேட்டாங்க, உங்கள் வீட்டு ஓரத்தில் வச்சிருக்கலாம்ல ரஜி, எதுக்கு நீங்கள் ரோட்டோ ரோட்டோரத்தில் இருந்தால் நாலு பேருக்கு உதவியாக இருக்கும், வீட்டுக்குள்ளே வச்சா ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குடும்பத்துக்கு தான் உதவும்.
போதும்.
இது இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே உதவும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போனாலும் ஒரு ஒரு செடி கொடி மரம் வச்சுக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். உலகம் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம மழைக்கு என்ன தேவை, மரங்கள் கண்டிப்பாக தேவை. அதனாலே நம்ம மரம் மரம் வளர்ப்போம், பயன் பெறுவோம்.
இதை காட்டு.
அது பார்த்திங்கன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு விதை கொண்டு வந்து போட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 செடி பார்த்திங்கன்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம், ஆவாரம் பூவே.
ஆறேழு நாளா நான் போகும் பாதை பூத்திருக்கு, உன்னுக்கு ஏனடி வேர்த்திருக்கு ஆவாரம் பூவு.
உட்காருப்பா.
நிறுத்திட்டியா? ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment. I love you friends, I love you, I love you, I love you.